148 மாண்புமிகு உறுப்பினர் திரு ப. அப்துல் சமது, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது அவர்களுடைய கோரிக்கையான மணப்பாறை டு ராமேஸ்வரம் புதிய பேருந்து வழித்தடம் பாலக்குறிச்சி புதுக்கோட்டை வழியாக கேட்டிருக்கின்றார். இது புதிய வழித்தடம் மற்றும் இது சற்று சுற்றி போகின்ற வழித்தடமாகவும் இருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் லிமிடெட் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மண்டலம் மூலம் போதிய பேருந்துகள் ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்படுகிறது என்பதனை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராமேஸ்வரம் என்பது இந்து பெருமக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்பது நாம் எல்லாம் அறிந்தது. என்னுடைய மணப்பாறையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு அதிகமான பக்தர்கள் செல்லக்கூடிய நிலையில் இது ஒரு நீண்டகால கோரிக்கையாக இருக்கிற காரணத்தால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த பேருந்து வழித்தடத்தை ஏற்படுத்தி தருமாறு தங்கள் வாயிலாக கேட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கோரிக்கையில் உள்ளபடி மணப்பாறை ராமேஸ்வரம் என்பது திருச்சிக்கு புதுக்கோட்டை தினசரி 2 நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் புதுக்கோட்டை மண்டலம் மூலம் திருச்சி ராமேஸ்வரம் வழி பாலக்குறிச்சி பொன்னமராவதி அந்த வழித்தடத்தில் தினசரி 2 நடைகள் இயக்கம் செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது இப்பேருந்தில் பாலக்குறிச்சியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு நேரடி பயணிகள் பயன்பாடு என்பது மிக குறைவாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு பயணிகள் 2 பயணிகள் தான் சென்று வருகின்ற நிலை இருக்கிறது. இப்பேருந்தின் சராசரி பயணிகள் அளவு என்பது 72% மட்டுமே உள்ளது. எனவே மணப்பாறை மற்றும் பாலக்குறிச்சியிலிருந்து நேரடியாக ராமேஸ்வரம் செல்வதற்கு ஏற்கனவே பேருந்து வசதி உள்ளது. இவை தவிர மணப்பாறை திருச்சி வழித்தடத்தில் ஒவ்வொரு 5 நிமிட இடைவெளியில் தினசரி 345 புறப்பாடுகள் என உள்ள பேருந்து வசதி இருக்கிறது. அதனை பயன்படுத்தி திருச்சி சென்று அங்கிருந்து திருச்சி ராமேஸ்வரம் புதுக்கோட்டை வழியாக ஒவ்வொரு 45 நிமிட இடைவெளியில் தினசரி 36 புறப்பாடுகள் உள்ளன. எனவே அதை ஏற்கனவே மக்கள் பயன்படுத்தி வருகின்றனார்கள். மேலும் மணப்பாறை புதுக்கோட்டை விராலிமலை இலுப்பூர் வழியாக ஒவ்வொரு 20 நிமிட இடைவெளியில் தினசரி 52 புறப்பாடுகள் என போதுமான பேருந்து வசதி உள்ளது. எனவே இந்த வசதியை மணப்பாறை பகுதி மக்கள் ராமேஸ்வரம் செல்வதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதனை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள ஏற்ற வகையில் உள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அப்துல் சமது அவர்கள் நன்றி சொல்லுங்க. ஏகப்பட்ட பஸ் தந்தாச்சு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மீண்டும் அதை நேரடியாக செல்வதற்கு மணப்பாறையிலிருந்து செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்து என்னுடைய மணப்பாறை தொகுதியில் துவரங்குறிச்சி, புத்தாநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் திருப்பூரிலிருந்து துணிகளை வாங்கி வந்து உள்ளாடைகள் உள்ளிட்ட ஆயத்த ஆடைகள் தயாரிக்கக்கூடிய பணிகள் தொழிற்கூடங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால திருப்பூரோட அந்த மக்களுக்கு நிறைய தொடர்பு இருக்கிற காரணத்தால அந்த தொழிலாளர்கள் சென்று வரக்கூடிய வகையில் வசதியாக அந்த துவரங்குறிச்சி, புத்தாநத்தம், மணப்பாறை, திண்டுக்கல் வழியாக திருப்பூருக்கு செல்வதற்கு ஒரு பேருந்து இயக்க வேண்டும். இந்த பேருந்தில் வேளாண் குடிமக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த சிறு விவசாயிகளுடைய பொருட்களையும் ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு செல்வதற்கும் இந்த பேருந்து வசதியாக இருக்கின்ற அடிப்படையில் இந்த பேருந்தை, அதாவது துவரங்குறிச்சி, புத்தாநத்தம், மணப்பாறை, திண்டுக்கல் வழியாக திருப்பூருக்கு பேருந்து இயக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது தொப்பியும் தாடியுமாக இருக்க முழு மார்க்கவாதி. இருந்தாலும் இந்து மக்களுடைய நலனை அக்கறை கொண்டு ராமேஸ்வரத்திற்கு பாலக்குறிச்சி வழியாக பேருந்து வசதி கேட்டிருக்கிறார். அது ஆய்வு செய்யப்பட்டு தேவை இருப்பின் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே இந்த அரசு சமய சார்பின்றி எல்லோருக்குமான ஒரு அரசாக செயல்பட்டு வருவதை அவர் அறிவார். அதிலும் குறிப்பாக கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஏற்கனவே நவக்கிரக கோயில்களுக்கு என்று ஒரு தனி சுற்றுவட்ட பேருந்து இயக்கப்படுகிறது. 750 ரூபாய் செலவு செய்து அந்த பேருந்திலே ஒரு நாள் முழுவதற்குள் நவக்கிரக கோயிலுக்கு செல்லலாம். அதே போல் கும்பகோணம் சுற்றி இருக்கின்ற 6 முருகன் தலங்களுக்கு ஒரு சுற்றுவட்ட பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதல்லாமல் நாகூரிலே கந்தூரி விழா வருகின்ற பொழுது இப்போ விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வேளாங்கண்ணியில் விழா வருகின்ற பொழுது சிறப்பு பேருந்து இயக்கப்படுகிறது. நாளை வைக்கத்திலே பெரியாருடைய நினைவாக அந்த நடைபெறுகின்ற நூற்றாண்டு விழாவுக்கும் பேருந்து இயக்கப்படுகிறது. எனவே மாண்பு திராவிட மாடல் முதல்வர் ஆட்சியில் எல்லோருக்குமான ஆட்சியாக இருக்கின்ற இந்த ஆட்சி மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதேபோல் அவர் ஊருக்கு செல்வ அந்த மக்கள் பணி நிமித்தமாக ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு செல்வதற்குமான பேருந்து வழித்தடத்தை கூறியிருக்கிறார். ஆய்வு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரகாஷ்.
பேருந்து வசதி இல்லை. அங்கே முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே பள்ளிகள் 5ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் பள்ளிகள் இருக்கிறது. மேல் படிப்பு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பாகலூர் அல்லது பேர்க்கை செல்ல வேண்டும். 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டிய சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த 3 கிராமங்களுக்கு பேருந்து வசதி வழங்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் பிரகாஷ் அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே அவருடைய தொகுதியில் பல்வேறு வழித்தடங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநிலத்தின் எல்லைப் பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியில் அவர் ஏற்கனவே பல்வேறு வழித்தடங்களை நீட்டிப்பு செய்து பெற்றிருக்கின்றார். இவற்றையும் முழுமையாக விவரமாக எழுதி கொடுத்தால் குறிப்பாக பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு, கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுரை. எனவே அவருடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிற கையேடு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே நாங்கள் வைத்த கோரிக்கை ஒன்று குறித்த செய்தியை மாண்புமிகு முதல்வர் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு அதை கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு கேள்வி நேரத்தில் பேசுகிற பொழுது, இந்த ஆண்டு மலைப்பகுதிகளுக்கு புதிய பேருந்துகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஏற்கனவே 18 வழித்தடங்கள் கேட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக கொடைக்கானலிலிருந்து பழனி மலைப்பிரிவு ரோடு, பேத்துப்பாறை, பாரதி அண்ணா நகர், கணேசபுரம் பகுதிக்கு ஒரு வழித்தடமும், அதே போல கொடைக்கானல், பெருமாள் மலை, பண்ணைக்காடு, மங்களங்கொம்பு, கேசிவட்டி, குப்மாவட்டி, பெரியூர், பள்ளத்து கால்வாய், பாச்சலூர், வடகாடு வழியாக ஒட்டஞ்சத்திரத்திற்கு ஒரு புதிய வழித்தடத்தையும் இந்த ஆண்டு வழங்கிட போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வழங்கிடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே அதை ஆவணம் செய்திட வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே கொடைக்கானலுக்கு செல்கின்ற பழைய பேருந்துகள் மாற்றி புதிய பேருந்துகளை அவரே துவக்கி வைத்தார். அந்த மலைத்தடங்களில் வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்க வேண்டும் என்பது அவர் கோரிக்கையாக இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய பேருந்து வாங்கல் உத்தரவிட்டு அவை நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அதில் மலைப்பகுதியில் இயக்குவதற்கான கட்சேஸ் பஸ் பேருந்துகளும் வாங்கப்பட்டு பாடி கட்டப்பட்டு வர இருக்கிறது. அவை வருகின்ற பொழுது மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.